Praise Lord.
Praise Lord.
Brother வந்து எனக்கு ப்ராஃபஸி பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் பிள்ளைங்களை குறித்து ரொம்ப கவலைப்படுறீங்க அப்படின்னு.
ம்
ஆனால் உண்மை, நான் ஒவ்வொரு நாளும் பிள்ளைங்களை தூங்கும் போதும் எந்திரிக்கும் தூ தூங்கும் போதும் காலையில் எழுந்து ஜெபம் பண்ணும் போதும் தலை மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுவேன்.
கிட்ட கவலைப்பட்டுட்டேன்.
கவலைப்பட்டு கவலைப்பட்டுன்னா பிள்ளைங்க அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுறாங்களே, ஆண்டவரே இவ்வளோ நாள் கழிச்சு பிள்ளைங்களை கொடுத்தீங்க, இந்த பிள்ளைங்களை நான் எப்படி வளர்த்து எடுக்க போகிறேன்னு கவலைப்படுவேன்.
ஆ
அதை தெளிவாக அதை பர்டிகுலராக அதை சொன்னார், பிள்ளைங்களை குறித்து கவலைப்படுறீங்க, அது எல்லாத்தையும்
முதல்ல அதில் இன்னொரு பாயிண்ட் இருக்கு. அவருக்கு பிள்ளை இருந்திருந்தா இவர் அவுட்டு. பிள்ளைகள்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பாருங்க, அது கூட God is been so specific.
அதை சிங்கிளில் சொல்ல ப்ளூரலில் தான் சொன்னார், பிள்ளைகளை குறிச்சின்னாரு.
ஆ ப்ளூரல்ல சொன்னார். ஓகே.
அதனால் அது எல்லாமே நீங்கள் கவலைப்பட வேணாம், ஆண்டவர் நான் பார்த்துப்பேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னார்.
ம்
சந்தோஷம். உண்மையாகவே பிள்ளைங்களை குறித்து கவலைப்பட்டேன்.
ம்
அதோட என்ன சொன்னார், இது வரைக்கும் நீங்கள் டல்லாக இருந்தது சில காரியங்கள், எனக்கு ஆண்டவர் ஒரு ஆலமரத்தை காட்டினார், அதில் நிறைய பறவைகள் வந்து அமரத்தை காட்டினார்.
வாவ்
உங்களை வந்து பிஸ்னஸை செழிக்க பண்ண போகிறாரு, உங்கள் இடத்துல நிறைய பேர் வந்து உதவி பெற போகிறாங்க, நீங்கள் அநேகருக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னார்.
வாவ் ஆமென்.
நான் அப்படி தான் நிறைய நிறைய ஊழியத்துக்கு கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ நம்மளால் கொடுக்க முடியலையே அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு கொஞ்ச நாளாக இருந்தேன்.
அதான் ஆசை.
அதை ஆண்டவர் வெளிப்படுத்திருக்காரு.
Amen. He was giving to many ministries, but now he is financially not that good that he is not able to give. But God has told the other brother that God is going to do that through him, and it has happened. Hallelujah.
என் பேர் பாஸ்டர் ராஜா. நான் பாஸ்டராக இருக்கேன். என் கிறிஸ்துவின் மறுரூப திருச்சபையிலேருந்து வரேன். ஆனால் எனக்கு கொஞ்ச நாளாக ஒரு தாழ்வு மனப்பான்மை. ஏன்னா நம்ம பண்ணுற ஊழியம் கரெக்டாக நம்ம கரெக்டாக பண்ணுறோமா அப்படின்னு சொல்லி ரொம்ப எனக்குள்ள நீங்கள் பேசுங்கப்பா. இன்றைக்கி அம்மா ரெண்டு வாட்டி எழுப்பும் போதும் எனக்கு ரொம்ப மனசு வருத்தம், என்கிட்ட பேசலையே, அப்போ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அண்ணன் வந்து என்னை என்னை கட்டி பிடிச்சி ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஆண்டவர் ரத்தம் படிஞ்ச கைகளோடு உன் மேலே வந்து கட்டி பிடிக்கிறார் சொல்லிட்டு. அதை நான் இங்கே பார்த்தேன். ஆனால் எனக்கு சொல்கிறதுக்கு நம்ம எங்கே போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு இருந்துட்டேன். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு திறந்த வாசல், ஒரு பெரிய கேட்டை பார்த்தேன். இருளில் நிற்கிற ஜனங்கள்லாம் பெரிய ஒளிச்சு வெளிச்சத்துக்குள்ளே போகிறாங்க. அதை போய் சொல்லுன்னு சொன்னார். ஆனால் நான் சொல்லலை, எங்கே போய் சொல்கிறது சொல்லி விட்டுட்டேன். ஆனால் இவங்க சொன்னாங்க அதே மாதிரி. அது மாத்திரம் இல்லாமல் ஊழியத்தில், அதாவது வந்து நீங்கள் ரொம்ப தாழ்மை இதில் இருக்கிறீங்க, நீங்கள் எதை பார்த்து பயப்படுறீங்க, அதெல்லாம் பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்கள் கூட இருக்காருன்னு சொன்னார். அது உண்மை.
Amen.
ஆமென்.
அதில் பாயிண்ட் என்ன நோட் பண்ண வேண்டியதுன்னா, ஆண்டவர் சொல்லு சொல்லுன்னாராம், சொல்லியாம். இவர் சொல்லு சொ இவர் சொன்ன உடனே அவருக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு, வந்து சொல்லிட்டாரு. ஆண்டவருக்கு கீழ்ப்படியில்னா கூட தீர்க்க தரிசனம் சொன்ன உடனே கீழ்ப்படிய வச்சிரும். ஆமென். இல்லை, நான் ஜோக் பண்ணல, உண்மையாக தான். தீர்க்க தரிசனத்துக்கு அப்படி ஒரு வல்லமை இருக்கு.